4000த்திற்கும் மேற்பட்ட சட்டமன்ற தொகுதிகளில் சைதாப்பேட்டையில் மட்டும் 150 பெண்களும் திருநங்கைகளும் ஆட்டோ ஓட்டி கொண்டிருக்கிறார்கள் என்பது ஒரு மகிழ்ச்சியான விஷயம். இந்த ஆண்டு ஆகஸ்ட் திங்களில் நடத்தப்படுகிற மாரத்தான் பிரத்யேகமாக நம்முடைய திருநங்கைகளுக்கென்றே நடத்தலாம் என்று முடிவெடுத்திருக்கிறோம். இப்பொழுது நீங்கள் 300 பேர் பயிற்சிகளை பெறுகிறீர்கள். பயிற்சிகளை முடித்து பட்டியலோடு வாருங்கள். என்னென்ன துறைகளில் நீங்கள் பயிற்சிகளை முடித்திருக்கிறீர்களோ அந்தந்த துறைகளுக்கு தேவையான அந்த கடன் உதவிகளை பெற்றுத் தருவதற்கு நாங்கள் உங்களுக்கு உதவியாக இருப்போம். ஏற்கனவே உரிமம் பெற்றிருப்பவர்களாக இருந்தாலும் சரி, அல்லது இனிமேல் பயிற்சி பெற விருப்பம் இருப்பவர்களாக இருந்தாலும் சரி, எங்களை அணுகினால் எங்கள் அலுவலகத்தின் மூலம் அவர்களுக்கு பயிற்சியும் தந்து அந்த 4 சக்கர வாகனத்தையும் வங்கிகளின் மூலமாக குறைந்த வட்டியில் பெற்றுத் தருவதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகிறது. அது மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் திருநங்கையர் வாழ்வில் பல்வேறு வகைகளில் இன்றைக்கு வெளிச்சம் தருகிற வகையில் பல்வேறு திட்டங்களை தொடர்ச்சியாக கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். மரியாதைக்குரிய சகோதரி சுதா அவர்கள் எடுத்து சொன்னதைப் போல 2008ஆம் ஆண்டுதான் இந்தியாவிலேயே முதன்முறையாக திருநங்கைகளுக்கென்று ஒரு நலவாரியம் அமைக்கப்பட்டது என்பது தமிழ்நாட்டில் 2008ஆம் ஆண்டு அமைக்கப்பட்டது. அப்படி அந்த நலவாரியம் அமைக்கப்பட்டதன் விளைவாக அதில் இன்றைக்கு உறுப்பினர் அட்டை பெற்றிருப்பவர்களுடைய எண்ணிக்கை மட்டும் 4000 பேர் எண்ணிக்கையில் இன்றைக்கு அந்த திருநங்கையர் நலவாரியத்தில் உறுப்பினர் அட்டை பெற்றிருக்கிறார்கள். இப்படி திருநங்கையர் 4000 பேர், அதில் திருநம்பிகளும் இன்றைக்கு இருப்பது என்பது சிறப்புக்குரிய ஒன்று. திராவிட முன்னேற்ற கழகத்தின் நாடாளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய திருச்சி சிவா அவர்கள் மாநிலங்களவையில் தனிநபர் மசோதா ஒன்றை தாக்கல் செய்து அதை திருநங்கை மசோதா என்கின்ற வகையில் கொண்டு வந்தார்கள். அதனுடைய விளைவாக அது நாளடைவில் திருநங்கை பாதுகாப்பு சட்டமாகவே இன்றைக்கு உருமாற்றம் பெற்று 2020இல் திருநங்கை பாதுகாப்பு சட்டம் உருவானது என்பதும் நீங்கள் மிக நன்றாக அறிவீர்கள். எனவே அதற்கு ஒரு பெரிய அளவில் ஒரு முன்னுதாரணம், அடிப்படை காரணம் பெருமதிப்பிற்குரிய திருச்சி சிவா அவர்கள் கொண்டு வந்த அந்த தனிநபர் மசோதா என்பதை நாம் அனைவருமே நன்றாக அறிவோம். தமிழக அரசு திருநங்கைகளுக்கு அரசு வேலைகளிலும் இடஒதுக்கீடு அளிக்கும் வகையில் ஜாதி சான்றிதழ் இல்லாத திருநங்கைகளை மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் சேர்க்குமாறு அரசாணை வெளியிட்டிருப்பது என்பது நாம் அனைவரும் இன்றைக்கு பெரிய அளவில் மகிழ்ச்சியோடு நினைத்து பார்க்கக்கூடிய ஒன்று. தமிழக அரசு உச்சநீதிமன்ற வழிகாட்டுதலின்படி இந்தியாவிலேயே முதன்முறையாக மூன்றாம் பாலினமாக தன்னை அடையாளப்படுத்திக் கொள்ளலாம் என்று அரசாணை வெளியிட்டிருப்பதும் தமிழ்நாட்டில்தான் என்பது இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய அளவிலான சிறப்பு.
கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்னால் தமிழக அரசின் மக்கள் நல்வாழ்வுத்துறையில் நிதிநிலை அறிக்கையில் பல்வேறு விவரங்கள் திருநங்கையர் உடல் சார்ந்து நலன் சார்ந்து அறிவிக்கப்பட்டது. அந்த வகையில் தமிழ்நாட்டில் ஒரு 5 அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளில் திருநங்கை சிறப்பு சிகிச்சை மையங்கள் உருவாக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. அப்படி அறிவிக்கப்பட்ட நானே விருதுநகர், மதுரை, திருச்சி போன்ற பல்வேறு இடங்களில் அந்த சிறப்பு சிகிச்சை மையங்களை திறந்து வைத்திருக்கிறேன். 1.5 கோடி ரூபாய் செலவில் 5 மருத்துவமனைகளில் அந்த சிறப்பு சிகிச்சை மையங்கள் இன்றைக்கு மிக சிறப்பான பயன்பாட்டில் இருந்து கொண்டிருக்கிறது. தமிழக அரசு மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தோடு சேர்ந்துள்ள கல்லூரிகளின் வாயிலாக திருநங்கைகளுக்கு இலவசமாக பட்டப்படிப்பு மேற்கொள்ள வழிவகை செய்திருக்கிறது என்பதை நீங்கள் அனைவருமே நன்றாக அறிவீர்கள். இதன் தொடர்ச்சியாக சென்னை பல்கலைக்கழகம், மரியாதைக்குரிய சுதா அவர்கள் எடுத்து சொன்னதைப் போல, சென்னை பல்கலைக்கழகம் சார்ந்த கல்லூரிகள் அனைத்திலும் ஒரு இடம் திருநங்கைகளுக்காக பிரத்யேகமாக ஒதுக்கப்பட்டிருக்கிறது என்பதும் இன்றைக்கு மகிழ்ச்சிக்குரிய ஒன்று. மேலும் தேர்வில் சிறப்பாக தேர்ச்சி பெறும் திருநங்கைகளுக்கு மாதந்தோறும் ரூபாய் 3000 ஊக்கத்தொகை வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருப்பது என்பதும் தமிழ்நாட்டில் மட்டுமே இருந்து கொண்டிருக்கிற ஒரு மிக சிறப்பான திட்டம். தமிழ்நாடு மாநில எய்ட்ஸ் கட்டுப்பாடு சங்கத்தின் மூலம் நம்முடைய திருநங்கைகளுக்கென பிரத்யேகமாக 7 திட்டங்கள் மாநிலம் முழுவதும் 1.75 கோடி ரூபாய் செலவில் செயல்படுத்தப்பட்டு வருவதை நீங்கள் அறிவீர்கள். அந்த நிகழ்ச்சிக்கு நம்முடைய சகோதரிகளும் ஏராளமான பேர் வந்திருந்தார்கள். அதை நான் தொடங்கி வைக்கிற போது பெருமதிப்பிற்குரிய இந்த அமைப்பைச் சேர்ந்த நிர்வாகிகள் ஏராளமான பேர் அதற்கு வந்திருந்தார்கள். அதோடு மட்டுமல்லாமல் இன்றைக்கு அரசின் சார்பில் திருநங்கைகளுக்கு 3 மாதத்திற்கு ஒரு முறை அரசு மருத்துவமனைகளில் இலவசமாக முழு உடற் பரிசோதனை செய்யப்படும் என்று அறிவிக்கப்பட்டு அதுவுமே இன்றைக்கு நடைமுறையில் இருந்து கொண்டிருக்கிறது. திருநங்கை சிறப்பு சிகிச்சை மையங்களின் மூலமாக பாலின மாற்று அறுவை சிகிச்சையும் மனநல ஆலோசனைகளும் இன்றைக்கு வழங்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்டத்தின் கீழ் அறுவை சிகிச்சைகளும் இன்றைக்கு வழங்கப்பட்டு வருகிறது. தமிழ்நாடு மாநில எய்ட்ஸ் கட்டுப்பாடு சங்கத்தின் மூலம் திருநங்கைகளுக்கு திறன் மேம்பாட்டு பயிற்சி அளிக்கப்பட்டு அவர்களுக்கு ஏற்ற வேலைவாய்ப்பும் அமைத்து தர இன்றைக்கு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் தமிழக முதலமைச்சர் அவர்களின் முன்னெடுப்பால் ஏராளமான திட்டங்கள் இன்றைக்கு நடைமுறையில் இருந்தாலும் இங்கே வருகை தந்திருக்கின்ற பெருமதிப்பிற்குரிய சிஜிஐ இந்த அமைப்பு பற்றி எனக்கு முன்னால் இங்கே காணொலி வாயிலாகவும் நாம் அறிந்தோம். பெருமதிப்பிற்குரிய சுனில் மேனன் அவர்களும் கோபிநாத் தட்சிணாமூர்த்தி அவர்களும் உரை நிகழ்த்துவதை நாம் கேட்டோம். இதுபோன்ற தன்னார்வ தொண்டு நிறுவனங்களும் இந்த திருநங்கையர் வாழ்வில் மகத்தான சாதனையை செய்கிற வகையில் அவர்களுக்கான பல்வேறு வகைகளில் உதவும் வகையில் ஏராளமான நிகழ்வுகளை தொடர்ந்து செய்து வருகிறார்கள். ஏற்கனவே கூட நான் சிஜே அமைப்பு நடத்திய ஒரு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கிறேன். சென்னை மாநகரின் மேயராக இருந்தபோதும் திருநங்கையர் நடத்திய பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்கிற அந்த வாய்ப்பையும் அன்றைக்கு நான் பெற்றேன். இன்றைக்கு இங்கே பேசும்போது சொன்னார்கள், சுய தொழில், அதேபோல் இன்றைக்கு சுய மரியாதை போன்ற அந்த விஷயங்கள் தான் வாழ்வில் மிக முக்கியமான ஒன்று. அந்த வகையில் இன்றைக்கு அளிக்கப்படும் இந்த பயிற்சிகளின் மூலம் ஒவ்வொருடைய வாழ்விலும் சுய தொழில் கற்றுக்கொள்வதன் மூலம் சுய மரியாதை ஒவ்வொருவருக்குமாக இன்றைக்கு உணர்த்தப்படுகிறது, ஏற்படுத்தப்பட இந்த நடவடிக்கை இதன் மூலம் கிடைக்கிறது. எனவே சுயமரியாதை உள்ளவர்களாய் நாம் இந்த சமூகத்தில் வாழ்வது என்பது அவசியமான ஒன்று. அதற்கான மிக முக்கியமான நடவடிக்கையாக இதை நாம் பார்க்கிறோம். இங்கே பேசியவர்கள் எடுத்து சொன்னதை போல கடந்த 2 மாதங்களுக்கு முன்னால் நான் சைதாப்பேட்டை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர். அங்கே சைதாப்பேட்டையில் பெண்கள் மற்றும் திருநங்கை திருநம்பிகளுக்கு யாருக்கெல்லாம் ஆட்டோ ஓட்டும் பயிற்சி விருப்பம் இருக்கிறதோ அவர்களை தேர்ந்தெடுத்து அந்த பயிற்சியை நானே ஒரு 3 ஆட்டோ ஓட்டும் நிறுவனங்களின் டிரைவிங் ஸ்கூல்ஸ் மூலம் அவர்களுக்கு தந்து, அப்படி தந்ததன் அடிப்படையில் ஒரு 150 பெண்கள் மற்றும் திருநங்கை திருநம்பிகள், 147 பெண்கள், 2 திருநங்கைகள், ஒரு திருநம்பி, 150 பேருக்கு ஆட்டோ ஓட்டும் பயிற்சியை ஒரு மாத காலம் கொடுத்து அவர்களுக்கு LLR, driving licence, batch போன்றவைகளை எல்லாம் நானே எடுத்து கொடுத்து, ஒரு மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் கடந்த நிதிநிலை அறிக்கையில் ஒரு செய்தியை அறிவித்திருந்தார்கள். அதன்படி தமிழ்நாட்டில் ஒரு 500 பெண்களுக்கு, ஆட்டோ ஓட்டும் பெண்களுக்கு இன்றைக்கு 1 லட்சம் ரூபாய் மானியத்துடன் கூடிய ஆட்டோக்கள் வழங்கப்படும் என்று அறிவித்திருந்தார்கள். அந்த வகையில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய அந்த அறிவிப்பை ஒரு 150 பெண்களை நம்முடைய தொகுதியிலே சைதாப்பேட்டையிலேயே பெண்கள் மற்றும் திருநங்கைகளுக்கு அந்த பயிற்சி தரலாமே என்கின்ற எண்ணத்தோடு 150 பேருக்கு தந்தோம். 150 பேருக்குமான இந்த ஆட்டோக்களை நானே ஒரு பஜாஜ் நிறுவனத்திடம் பேசி 2,82,000 ரூபாய் ஆட்டோ என்றால் 1 லட்சம் அரசு மானியம், 1.82 ஆனது. பஜாஜ் நிர்வாகத்திடம் அவர்களிடம் பேசி இவர்களுக்காக நீங்கள் இன்னமும் ஏதாவது விலை குறைத்து தர வேண்டும் என்று கேட்டபோது அவர்களும் ஒரு 10,000 குறைத்து அதற்கான காசோலைகளை தந்தார்கள். அந்த காசோலைகளையும் இந்த 1 லட்சம் ரூபாய் மானியத்தையும் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் மூலம் தரப்பட்டது. அப்படி தரப்பட்ட போது அதை பெறுவதற்கு 10 பேர் தேர்வு செய்யப்பட்டார்கள். அதில் ஒரு திருநங்கை, ஒரு திருநம்பி, ஒரு சகோதரி என்கின்ற ஒரு மகளிர் என்கின்ற வகையில் நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் கடந்த 2 மாதங்களுக்கு முன்னால் அந்த ஆட்டோக்களை தீவுத்திடலில் தந்தார்கள். நீங்கள் அனைவரும் செய்தித்தாள்களிலும் இதிலும் பார்த்திருப்பீர்கள். இப்பொழுது சைதாப்பேட்டையில் ஒரு 3 பேர் திருநங்கைகளும் ஒரு திருநம்பியும் ஆட்டோ ஓட்டி கொண்டிருக்கிறார்கள். 147 பெண்கள் இன்றைக்கு சுய தொழில் என்கின்ற வகையில் சொந்தமாக ஆட்டோ ஓட்டி கொண்டிருப்பதை பார்க்கிறோம். ஆக 500 பேருக்கு 234 தொகுதிகளுக்கும் ஆட்டோக்கள் மானியத்துடன் தரப்படும் என்கின்ற அறிவிப்பில் நான் சைதாப்பேட்டைக்கு மட்டும் 150 பேருக்கு பெற்றிருக்கிறேன். ஆக தமிழ்நாட்டில் ஏறத்தாழ, இந்தியாவில் ஏறத்தாழ 4000த்திற்கும் மேற்பட்ட சட்டமன்ற தொகுதிகள் இருக்கிறது. ஒரு மகிழ்ச்சியான விஷயம் என்னவென்றால், இந்த 4000த்திற்கும் மேற்பட்ட சட்டமன்ற தொகுதிகளில் சைதாப்பேட்டையில் மட்டும் 150 பெண்களும் திருநங்கைகளும் ஆட்டோ ஓட்டி கொண்டிருக்கிறார்கள் என்பது ஒரு மகிழ்ச்சியான விஷயம். அந்த வகையில் அது இன்றைக்கு ஒரு சுய தொழில் என்கின்ற வகையில் செய்து கொண்டிருக்கிறோம். நான் இப்பொழுதுதான் நினைத்து கொண்டே வந்தேன். இன்றைக்கு ஆதி திராவிட நலத்துறையின் சார்பில் ஓட்டுநர் பயிற்சி, 4 சக்கர வாகனங்களுக்கு ஓட்டுநர் பயிற்சியை கொடுத்தால் பயிற்சியும் அரசாங்கமே தருகிறது. அந்த பயிற்சி பெற்றதற்கு பிறகு அவர்கள் முழுமையாக அந்த டிரைவிங் லைசன்ஸ் பெற்றதற்கு பிறகு கார்களையும் வங்கிகளின் மூலம் கடன் பெற்று தருகிற அந்த நிகழ்ச்சியும் அரசே செய்கிறது. எனவே இன்னும் ஒரு 150 பேர் பட்டியலை சைதாப்பேட்டையில் தயார் செய்து கொண்டிருக்கிறோம். எனவே அந்த வகையில் இங்கே கூட இப்போது ஒரு 5 பேருக்கு அந்த லைசன்ஸ் எங்களால் உரிமம் வழங்கப்பட்டிருக்கிறது. விருப்பம் உள்ளவர்கள், அந்த பட்டியலில் இணைய விருப்பம் உள்ளவர்கள் வந்து சேர்ந்தால், ஏற்கனவே உரிமம் பெற்றிருப்பவர்களாக இருந்தாலும் சரி, அல்லது இனிமேல் பயிற்சி பெற விருப்பம் இருப்பவர்களாக இருந்தாலும் சரி, எங்களை அணுகினால் எங்கள் அலுவலகத்தின் மூலம் அவர்களுக்கு பயிற்சியும் தந்து அந்த 4 சக்கர வாகனத்தையும் வங்கிகளின் மூலமாக குறைந்த வட்டியில் பெற்றுத் தருவதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகிறது. அதில் நீங்களும் இணைந்து கொள்ளலாம் என்பதை இங்கே மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். இங்கே சகோதரிகள் சொன்னார்கள், நடப்பதற்கும் ஓடுவதற்கும் அதிகமாக விருப்பம் காட்டுகிறார் என்றார்கள். இது இன்றைக்கு இருக்கிற இந்த சமூகத்தில் நோய், எப்படிப்பட்ட நோய்கள் எல்லாம் நம்மை அச்சுறுத்தி கொண்டிருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். எனவே அந்த வகையில் அதுவும் கூட இந்த மாரடைப்பு என்கின்ற நோய் ஒரு 30-40 வயதுக்குள்ளானவர்கள் அதிகம் பேர் இறக்கிற சூழல் அந்த காலமாக இது இருந்து கொண்டிருக்கிறது. எனவே பெரிய அளவில் இப்பொழுது அனைவருக்குமே தேவை சிகிச்சை என்பதையும் கடந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக நாம் நடப்பது ஓடுவது என்பது அவசியமான ஒன்று. எனவே அந்த வகையில் உடற்பயிற்சியை அனைவருமே செய்ய வேண்டும் என்கின்ற நிலையில்தான் கடந்த ஆண்டு முத்தமிழறிஞர் கலைஞருடைய நினைவு நாளை ஒட்டி ஒரு நூற்றாண்டு மாரத்தான் ஒன்றை நடத்தினோம். ஆண்டாண்டு நடத்தி கொண்டிருக்கிறோம். 4வது மாரத்தான் கடந்த ஆண்டு நடத்தப்பட்டது. அதில் நான் ஒரு அறிவிப்பை வெளியிட்டேன். இதில் மற்ற சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் இந்த மாரத்தானில் பங்கேற்றால் அவர்களுக்கு 500 ரூபாய் பதிவு கட்டணம், திருநங்கைகள் சேர்ந்தால் அவர்களுக்கு 100 ரூபாய் பதிவு கட்டணம் போதும் என்று அறிவித்தேன். அந்த மேடையில் நான் இதை அறிவித்த போது அந்த மேடைக்கு பெருமதிப்பிற்குரிய இளைஞர் நலன் விளையாட்டுத்துறை அமைச்சர் திரு உதயநிதி சார் அவர்கள் வந்திருந்தார்கள். அவர் நான் அந்த 100 ரூபாய் அறிவித்தவுடன் 100 ரூபாய் அறிவித்துவிட்டு நான் சொன்னேன், அந்த 100 ரூபாய் கூட திருநங்கைகள் செலுத்த வேண்டியதில்லை, நான் சார்ந்திருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாவட்ட கழகத்தின் சார்பில் நானே செலுத்தி விடுகிறேன் என்று அறிவித்தேன். ஆனால் ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சி என்னவென்றால், எனக்கு பின்னால் பேச வந்த இளைஞர் விளையாட்டுத்துறை அமைச்சர் அதே மேடையில் சொன்னார், மா Subramanian பதிவு கட்டணம் 100 அவர் சார்ந்திருக்கிற மாவட்ட கழகத்தின் சார்பில் கட்டி விடுகிறேன் என்று சொன்னார். நான் சார்ந்திருக்கிற இளைஞரணியின் சார்பில் பங்கேற்கிற ஒவ்வொருவருக்கும் 1000 ரூபாய் பரிசு தொகையை தருகிறேன் என்று சொன்னார். அதன்படி அந்த மாரத்தானில் பங்கேற்ற ஒரு 1000 பேருக்கு 1000 1000 ரூபாய் பரிசு தொகை தரப்பட்டது என்பதை நீங்கள் அனைவரும் நன்றாக அறிவீர்கள். அந்த வகையில் இந்த ஆண்டு கலைஞர் நூற்றாண்டு நிறைவு, இந்த வருகிற ஆகஸ்ட் கலைஞருடைய நினைவு நாளில் நான் ஏற்கனவே நடத்திய அந்த 4 மாரத்தான்களும் உலக சாதனை படைத்திருக்கிறது. அதற்கு எல்லா வகையிலும் நண்பர் விவேக் அவர்கள் காரணமாக இருக்கிறார்கள். முதலாம் ஆண்டு விர்ச்சுவல் மாரத்தான், ரெண்டாம் ஆண்டும் விர்ச்சுவல் மாரத்தான், மூணாவது ஆண்டும் நடத்திய மாரத்தானில் 42,000 பேர் பங்கேற்றார்கள். நாலாவதாக நடத்திய மாரத்தானில் 73,000 பேர் பங்கேற்றார்கள். இந்த 4 முறையும் நடத்திய மாரத்தான் பதிவு கட்டணம் முழுக்க அரசுக்கே வழங்கியிருக்கிறோம். முதலாண்டு கிடைத்த 24 லட்சம் ரூபாய் அன்றைக்கு அரசாங்கத்தின் நிதி செயலாளர் கிருஷ்ணன் அவர்களிடம் கொரோனா நிவாரண நிதியாக வழங்கினோம். அடுத்த ஆண்டு கிடைத்த ஒரு 56 லட்சம் ரூபாய் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களிடத்தில் முதலமைச்சர் நிவாரண நிதிக்கு வழங்கினோம். அடுத்த ஆண்டு கிடைத்த 1,22,00,000 ரூபாயை எழும்பூர் அரசு குழந்தைகள் மருத்துவமனையில் குழந்தைகள் சிகிச்சைக்காக அனுப்பிவிட்டு வெளியில் தங்கியிருக்கிற பெற்றோர்களின் பாதுகாப்புக்கு ஒரு ஷெல்டர் அமைப்பதற்கு 1,22,00,000 ரூபாய் தந்து அரசின் சார்பில் மீத தொகையை போட்டு இன்னைக்கு 5,88,00,000 ரூபாய் செலவில் ஒரு பெரிய கட்டிடம் ஒன்று உருவாகி கொண்டிருக்கிறது. கடைசியாக நடத்திய இந்த மாரத்தானின் மூலம் ஒரு 4 கோடி ரூபாய்க்கு வந்தது. அந்த 4 கோடி ரூபாய் இன்றைக்கு ராயப்பேட்டை புற்றுநோய் மருத்துவமனைக்கு தந்திருக்கிறோம். அங்கே ஒரு பெரிய கட்டிடம் மாரத்தான் நடத்தியதில் கட்டப்பட்டு கொண்டிருக்கிறது. இப்படி ஒவ்வொரு ஆண்டும் நடத்தப்பட்ட மாரத்தானின் மூலம் பல்வேறு உதவிகள் மற்ற சமூகத்தினருக்கு பயன்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த வகையில் நானும் கூட இந்த ஆண்டு நடத்தப்படுகிற மாரத்தான் முழுக்க முழுக்க இந்த ஏற்கனவே மரியாதைக்குரிய சகோதரிகள் என்னை பார்க்க வந்தபோது அவர்களிடத்தில் சொன்னேன், இந்த ஆண்டு ஆகஸ்ட் திங்களில் நடத்தப்படுகிற மாரத்தான் பிரத்யேகமாக நம்முடைய திருநங்கைகளுக்கென்றே நடத்தலாம் என்று முடிவெடுத்திருக்கிறோம். இதில் ஒருவர் கூட வேறு பாலினத்தவர் ஓடாமல் குறைந்த கிலோமீட்டர், ஒரு 5 கிலோமீட்டர் 10 கிலோமீட்டர் இது ரெண்டு மட்டுமே வைத்துக்கொண்டு 42 21 எல்லாம் வேணாம், ஒரு 21 அதெல்லாம் கூட இல்லாமல் 10 5 இது ரெண்டு மட்டுமே வச்சு நம்ம திருநங்கைகள் மட்டுமே நடக்கிற ஓடுகிற அந்த மாரத்தானை நடத்தி பெரிய அளவில் பரிசுகளையும் அறிவித்து பங்கேற்பவர்களுக்கும் ஏதாவது ஊக்கப்படுத்துகிற வகையில் திட்டங்களை அறிவித்து ஒரு மாரத்தான் நடத்தலாம். நடத்தி முடித்துவிட்டு அதன் மூலம் கிடைக்கிற எந்த ஏதாவது CSR அந்த மாதிரி நண்பர்கள் தருகிற தொகை எதுவாக இருந்தாலும் திருநங்கைகள் நல வாரியத்திற்கோ அல்லது நீங்கள் சொல்லுகிற ஏதாவது ஒரு காரியத்திற்கோ அந்த தொகையும் இந்த ஆண்டு தரலாம் என்று சொல்லி அதை சொன்னேன். நம்முடைய சகோதரர்கள் சொன்னார்கள், இந்த சங்கங்களை சேர்ந்த எல்லா நிர்வாகிகளையும் நாம் அழைத்து பேசலாம் என்று சொல்லியிருக்கிறார்கள். நிச்சயம் அது இந்த ஆண்டு ஒரு பெரிய அளவில் அதையும் ஒரு உலக சாதனையாக படைக்கலாம் என்று நண்பர் விவேக் அவர்களிடத்தில் சொன்னேன்.
உலக அளவில் வேறு நாடுகளில் இருக்கிற திருநங்கைகளை கூட அதில் பங்கேற்க வைக்கலாம். தமிழ்நாட்டைச் சேர்ந்த திருநங்கைகள் மட்டுமல்லாது இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களில் இருக்கிற திருநங்கைகள் மட்டுமல்லாது உலக அளவிலான திருநங்கைகள். ஏனென்றால் நாங்கள் ஏற்கனவே நடத்திய விர்ச்சுவல் மாரத்தானில் 36 நாடுகளைச் சேர்ந்தவர்கள் அதிகபட்சமாக கலந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே அந்த வகையில் ஒட்டுமொத்தமாக உலக திருநங்கைகளை ஒருங்கிணைத்து ஒரு மாரத்தானை நடத்தி அதில் கிடைக்கும் ஏதாவது தொகை எவ்வளவு மிச்சப்படுகிறதோ அந்த தொகையை முழுமையாக திருநங்கைகளின் நல வாரியத்திற்கோ அல்லது திருநங்கைகளின் நல்ல இது போன்ற காரியங்களுக்கோ செலவிடலாம் என்று முடிவெடுத்திருக்கிறோம். எனவே விரைவில் அதற்கான அறிவிப்பை உங்களுடன் பேசி சம்பந்தப்பட்ட நிர்வாகிகளுடன் பேச இருக்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இப்போ பேசிய சகோதரி சொன்னார், அரசு பணிகளிலும் கூட இன்றைக்கு திருநங்கைகள் இன்றைக்கு காவல்துறையிலும் பல்வேறு பணிகளிலும் நம்முடைய திருநங்கைகள் இன்றைக்கு பிரகாசித்துக் கொண்டிருக்கிறார்கள். சகோதரி சொன்னார், ரியா என்கின்ற ஒரு சகோதரி நேற்றைக்கு முன்தினம் இந்தியாவையே திரும்பி பார்க்க வைத்த ஒரு மாநாடு, இளைஞர் மாநாடு ஒன்று சேலத்தில் நடத்தப்பட்டது. அந்த மாநாட்டில் பேச்சாளர்கள் என்று ஏராளமான பேர் பங்கேற்று பேசினார்கள். நம்முடைய இளைஞரணியின் செயலாளர் திரு உதயநிதி அவர்கள் அந்த மாநாட்டில் பேசுவதற்கு ஒரு மோட்டிவேஷன் ஸ்பீக்கர் என்கின்ற வகையில் உங்கள் அமைப்பைச் சேர்ந்த ரியாவைத்தான் அந்த மாநாட்டிலும் பேச வைத்தார். அந்த மாநாட்டில் ஏறத்தாழ ஒரு 6-7 லட்சம் இளைஞர்கள் பங்கேற்று பேசிய மாநாட்டில் ஒரு திருநங்கை மோட்டிவேஷன் ஸ்பீக்கராக பங்கேற்றது என்பதும் இந்த சமூகத்திற்கே கிடைத்த ஒரு மிகப்பெரிய அளவிலான சிறப்பு என்கின்ற வகையில் இந்த அரசு என்றைக்கும் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். நீங்கள் பெறுகிற பயிற்சிகளின் மூலம் உங்களுக்கு இந்த பயிற்சிகளை நீங்கள் முடித்தவுடன் இந்த சகோதரிகளுக்கு ஒரு வேண்டுகோள், இப்பொழுது நீங்கள் 300 பேர் பயிற்சிகளை பெறுகிறீர்கள். பயிற்சிகளை முடித்து பட்டியலோடு வாருங்கள். என்னென்ன துறைகளில் நீங்கள் பயிற்சிகளை முடித்திருக்கிறீர்களோ அந்தந்த துறைகளுக்கு தேவையான அந்த கடன் உதவிகளை பெற்றுத் தருவதற்கு நாங்கள் உங்களுக்கு உதவியாக இருப்போம். இப்பொழுது உங்களுக்கு தெரியும், கடந்த வாரம் ஒரு 10 நாட்களுக்கு முன்னால் சைதாப்பேட்டையில் இருக்கிற ஒட்டுமொத்தமான சிறு தொழில் வியாபாரிகளுக்கு, குறிப்பாக பூ வியாபாரம் செய்பவர்களுக்கு, காய்கனிகள் வியாபாரம் செய்பவர்களுக்கு, பழ வியாபாரம் செய்பவர்களுக்கு சைதாப்பேட்டை முழுக்க இருக்கிற ஒரு 1200க்கும் மேற்பட்ட அவர்களை ஒருங்கிணைத்து ஒன்றிய அரசும் மாநில அரசும் தருகிற ஒரு 10,000 நிதியை 28 வங்கிகளின் மூலம் ஒருங்கிணைத்து அவர்களுக்கு பெற்றுத் தந்திருக்கிறேன். ஒரு 10 நாட்களுக்கு முன்னால் பத்திரிகை மற்றும் ஊடகங்களில் நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அந்த 10,000 ரூபாயை முறையாக கட்டினால் ஒரு 24 தவணைகளாக அந்த 10,000 ரூபாய் திருப்பி கட்டினால் 20,000 ரூபாய் வங்கிகள் தரும். 20,000 ரூபாயை முறையாக கட்டினால் 2 ஆண்டுகளில் அவர்களுக்கு 50,000 ரூபாய் வரை அரசு ஒன்றிய அரசும் மாநில அரசும் நிதியை தரும். அந்த வகையில் நான் கடந்த 10 நாட்களுக்கு முன்னால் நடத்திய அந்த நிகழ்வில் கூட அறிவித்தேன். அந்த 10,000 ரூபாய் முதலில் சைதாப்பேட்டையில் இருக்கிற இந்த 1600 பேரும் முறையாக கட்டினால் அவர்களுக்கான அந்த வட்டி எவ்வளவு வட்டி வருமோ அந்த வட்டியை நாங்கள் ஒரு ட்ரஸ்ட் வைத்திருக்கிறோம், கலைஞர் கணினி கல்வியகம் என்று. அந்த கல்வியகத்தின் சார்பில் நாங்களே அந்த வட்டியை கட்டிவிடுகிறோம். எனவே நீங்கள் ஒட்டுமொத்தமாக அந்த முதலை மட்டும் இந்த 12 மாதங்கள் கட்டினால் போதும் என்கின்ற வகையில் அறிவித்திருக்கிறோம். அதையே இங்கேயும் அறிவிக்கிறேன். அதுபோல் நீங்கள் அந்த வங்கி கடன் 10,000 இப்பொழுது இந்த பூ கட்டுகிற தொழிலை எல்லாம் நீங்கள் இங்கே ட்ரைனிங் பெறுவதாக பயிற்சி பெறுவதாக சொல்லியிருக்கிறீர்கள். அப்படி பயிற்சி பெற்ற சகோதரிகளுக்கு அந்த வங்கிகளின் மூலம் அந்த திட்டத்தின் கீழ் தரப்படுகிற அந்த 10,000 ரூபாய்க்கு வட்டி தொகை 2 வருடங்களுக்குரிய அந்த வட்டி தொகையை கூட எங்கள் கலைஞர் கணினி கல்வியகமே கட்டும். அதற்கான பட்டியலை நீங்கள் எங்களிடத்தில் தந்தால் அந்த வங்கி கடனையும் நாங்கள் பெற்றுத்தர தயாராக இருக்கிறோம் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏற்கனவே நாங்கள் 28 வங்கிகளை ஒருங்கிணைத்து அந்த நிதியினை பெற்று தந்திருக்கிறோம். இன்னமும் நீங்கள் தருகிற பட்டியல் இப்பொழுது பயிற்சி முடித்திருந்தாலும் சரி அல்லது பயிற்சி இனிமேல் தொடங்கி முடித்தாலும் சரி, அப்படி விருப்பம் உள்ளவர்களை அந்த சிறு தொழில், சிறிய அளவிலான தொழில், பூ விற்பது, காய்கறிகள் விற்பது, பழங்கள் விற்பது, இந்த மாதிரியான அந்த சிறு தொழில் செய்வதற்கு விருப்பமுள்ளவர்கள் பட்டியலை தயார் செய்து தந்தால் உங்களுக்கான அந்த மாநகராட்சியில் உங்களுடைய பெயர்கள் பதிவு செய்கிற பணியை நாங்களே எடுத்து வங்கிகளில் கடன் பெற்று தருகிற அந்த பணியையும் நாங்களே செய்து தருவோம் என்கின்ற அந்த உறுதியை தெரிவித்து இந்த சிறப்பான நிகழ்ச்சியில் நானும் கலந்து கொள்வதற்கான இந்த நல்ல வாய்ப்பை அளித்த இந்த நிர்வாகங்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். சிஜிஐ சகோதரன் ஆகிய இரு அமைப்புகளின் சார்பில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த பயிற்சி என்பது உண்மையில் ஒரு 300 பேர் வாழ்வில் விளக்கேற்றி வைப்பது என்பதையும் கடந்து ஒட்டுமொத்தமாக இந்த திருநங்கையர் சமுதாயத்திற்கு ஒரு பெரிய அளவிலான விழிப்புணர்வை ஏற்படுத்தும் என்கின்ற நம்பிக்கையோடு வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி.